அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜ்தா செய்கிற உயர்ந்த நசீபை நாம் பெற்றிருக்கிறோம். காலமுழும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை கேட்டு படித்து அதனுடைய நன்மைகளை பரக்காத்தலை இருவலத்திலும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா சய்யிதினா முஹம்மது வ அலா சய்யிதினா. வ அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் தரஅஹுல் கைஉ வஹுவ ஸாயிமுன் ஃபலைஸ அலைஹி கலாஉன். யாருக்காவது நோன்பு வைத்த நிலையில் வாந்தி வந்துவிட்டால் அவர் மீது மீண்டும் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒமனிஸ்தகா அம்தன் ஃபல்யக்தி. யாராவது நோன்பு வைத்திருக்கும் நிலையில் வேண்டுமென்றே வாந்தி வெளியாக்கினால் அவர் மீது கலா செய்வது கடமையாகும். அன் அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹுமா கால், அபி சயீத் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழர் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சலாசுன், மூன்று காரியங்கள், லா யுஃபத்திர்ன சாயிம, நோன்பாளியினுடைய நோன்பை முறித்து விடாது. அல் ஹிஜாமத்து, ஹிஜாமா என்கிற மருத்துவம் செய்வது. வல் கைஉ, வாந்தி எடுப்பது. வல் இஹ்திலாமு, கனவில் தூக்கத்தில் பெருந்துறக்கு ஏற்பட்டு விடுவது. அன்பிற்குரியவர்களே, இது முக்கியமான சட்டங்களை குறித்து நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது வாந்தி, நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் வாந்தி எடுக்கிறது. அப்போ இந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இல்லையா, வாந்தி என்பது எப்படி எடுக்கிறான்ற கவனிக்கணும். வாந்தி வருவது தானாக வர்றது ஒன்று இருக்குது, வேணும்னே தானே கையை விட்டு அல்லது வேறு செயலின் மூலமாக முக்கி முக்கி வாந்தி எடுக்கிறது. இப்படி ரெண்டு விஷயம் நோன்பு வச்சுக்கிட்டு. அப்போ ஒருத்தர் தானாக வாந்தி வருது, அது கொஞ்சமோ நிறையவோ தானாக வருது, இப்போ அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அந்த நோன்பு பிரச்சனை இல்லை, அவர் கலா செய்ய வேண்டியதில்லை, அந்த நோன்பு முறியாது. இப்போ தானாக வரக்கூடிய வாந்தியை அவர் வேணும்னு முழுங்குறார். அதில் கவனிக்கிற விஷயத்தை பாருங்கள். தானாக வருது, அதை முழுங்குறார், வேணும்னே உள்ளே முழுங்குறார். இப்போ நோன்பு முறிஞ்சிடும். ஏன்னா உள்ளே போய் எதுவும் போகக்கூடாதுல்ல, நோன்பு முறிஞ்சிடும். இப்போ ஒருத்தர் வேணும்னே வாந்தி எடுக்கிறார், அப்போவும் நோன்பு முறிஞ்சிரும். அந்த நோன்பை அவர் கலா செய்யணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் சொல்லியிருக்கிறாங்க. சில இமாம்கள் வந்து அவர் வேணும்னே எடுக்கக்கூடிய வாந்தி கொஞ்சமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, சளி மாதிரி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வேணுமென்றே நோன்பு எடுத்தால், வாந்தி எடுத்தால் தானே தன் முயற்சியால் அப்போ நோன்பு முறிஞ்சிடும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அடுத்த ஹதீஸ், ரெண்டாவது ஹதீஸ் படித்ததில் மூணு விஷயங்கள் அது நோம்பாளிக்கு சலுகை அளிக்கப்பட்டிருக்கு, நோம்பு முறியாது. முதலாவது வாந்தி எடுக்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது ஹிஜாமா. நம்ம ஏற்கனவே அந்த ஹிஜாமா பற்றி சொல்லியிருந்தோம். அதாவது ஒருவர் உடலில் வந்து அதிகமான தேவை விட அதிகமாக ரத்தம் சேர்ந்துருச்சு அப்படின்னா அதனால் தொந்தரவு ஏற்படும். ஒவ்வொரு விஷயமும் உடலுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ இருக்கணும். தேவை விட குறையிறதும் சிரமத்தை ஏற்படுத்தும், கூடுறதும் சிரமத்தை ஏற்படுத்தும். இப்போ ரத்தம் வந்து அதிகமாக ஏற்பட்டதுனால அவருக்கு அதிகமான தொந்தரவு இருக்கும். இப்போ ஊசி இந்த மாதிரி ஒரு கூர்மையான வஸ்துக்களை வச்சு குத்தி எடுக்கிறது அல்லது உறிஞ்சி எடுக்கிறது, இந்த மருத்துவக்கு பேர் தான் ஹிஜாமாவுடைய மருத்துவம். ஹிஜாமா என்றும் இஹ்திஜாம் என்றும் அரபியில் சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி ரத்தத்தை அந்த கூர்மையான வஸ்துவினால் எடுக்கிறோம் இல்லையா, உறிஞ்சி எடுக்கிறது, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு வச்சுக்கிட்டு இது செய்யலாம். நபி அவர்களும் இந்த மருத்துவத்தை செஞ்சுருக்கிறாங்க. இது ஹிஜாமா. அப்படியே வாங்க, இப்போ நம்ம காலத்தில் நோன்பு வச்சுக்கிட்டு ஒருத்தர் இரத்தத்தை பரிசோதனை செய்வதற்காக கொடுக்குறார், கொடுக்கலாமா? அதே மாதிரி இரத்த தானம் செய்கிறாங்க.
இது செய்யலாமா என்றால் கூடும். இந்த ரெண்டுக்கு ஆதாரம் என்ன, எப்படி எடுக்கிறதுனா, நபி அவருடைய ஹிஜாமா அந்த முறையை செஞ்சுருக்காங்க இல்லையா, அதன் மூலமாக ரசூலா அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இந்த இரத்த தானமும் அதே மாதிரி நம்ம பரிசோதனைக்காக பிளட் டெஸ்ட் கொடுக்கறதும் கூடும் என்று அறிஞர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இஹ்திலாம், இந்த தூக்கத்திலேயே அதாவது விந்து வெளியேறுதல், வெளிப்படையாகவே சொல்லுவோமே, இதில் நோன்பு முறியுமா முறியாதா அப்படின்னு கேட்டால், ஒருவர் தன்னுடைய மனைவியோடு, அதுக்கு பல முறைகள் இருக்குது நமக்கு தெரியும், மனைவியோடு உடலுறவு கொண்டு அப்போ வெளியேறிச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நோன்பு முறிஞ்சிரும். அப்போ அவர் கலாவும் செய்யணும், கஃபாராவும் கொடுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டே நோன்பை திரும்பவும் செய்யணும், கஃபாராவும் கொடுக்கணும். அதே மாதிரி மனைவியோடு விளையாடுறாரு, கொஞ்சம் விளையாடும் போது இப்போ இதன் மூலமாகவும் அவருக்கு விந்து வெளியேற்படுது. ஏன்னா இவர் தானாக செய்கிறார், இப்போ குளிப்பு கடமை ஆயிடுது அப்படின்னா இப்போவும் என்ன செய்யணும், நோன்பை மீட்டணும், கலா செய்யணும். இப்போது தூக்கத்தில் ஒருத்தருக்கு வெளியேறுது, அந்த மாதிரி கனவின் மூலமாக வருது, கனவின் மூலமாக வருது. இப்போ என்ன செய்கிறது? இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ தப்பு இல்லை. அது அடிக்கடி நோன்பு வச்ச நிலையில் எல்லாத்துக்கும் வரலாம். ஹீட்னால் வரும், அல்லது வேறு ஏதாவது சிந்தனை, தவறான சிந்தனை செஞ்சுட்டு அவர் செஞ்சிருந்தாலும் கூட அப்போ வெளியேறி விட்டாலும் கூட அப்போவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து நோம்பில் தவறான சிந்தனையில் அது மாதிரி வெளியேறிச்சோன்னா நோம்பில் கூலி குறையும், பாவங்கள் எழுதப்படும், நோன்பு முறியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைக்குள்ள நவீன காலத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பாவங்கள் எடுக்கும். இதில் ஒரு விஷயம், நபிமார்களுக்கு வந்து கனவில் இஹ்திலாம் ஏற்படாதுங்க. நபிமார்களுக்கு, மனிதர் நமக்குத்தான் கனவின் மூலமாக இது மாதிரி வெளியேறும், விந்து வெளியேறது. நபிமார்களுக்கு அல்லாஹ் அந்த அசுத்தத்தை விட்டு பாதுகாத்திருக்கிறான். அது அவங்களோட பரிசுத்தமானது. இது ஒரு விஷயம். அடுத்து பாருங்கள், இதன் மூலமாக பல சட்டங்கள் விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்குள்ள நவீன காலத்து சட்டங்கள், அதாவது இப்போ நோன்பு வச்சுருக்காரு, நோன்பு வச்சுருக்கும்போது கல், இரும்பு துண்டு, பேர்த்தம்பளை கொட்டை, மாவு, சமைக்கப்படாத குழைத்த மாவு வச்சுருக்கிறாங்க, இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாரு. இப்போ என்ன ஆகும்? வாய்க்குள்ளே போயிடுது. இதெல்லாம் தான் சாப்பிட்றாரு, அல்லது வாய்க்குள்ளே போயிடுது. அதே மாதிரி தன்னுடைய வாயிலிருந்து எச்சி வெளியேறுது, தன்னுடைய வாயிலிருந்து எச்சி வெளியேறுது, அதை முழுங்குறாரு. எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. இது மாதிரி பிறருடைய எச்சியை விழுங்குறார். இப்போ என்ன நடக்கும்? இதில் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். அதாவது ஒன்று, நோன்பு முறிஞ்சிரும் ஒன்று, இன்னொன்று கஃபாரம் கொடுக்கணும். ரெண்டு சட்டமும் எதற்காக வரும்னு தனியாகவே இருக்குது. சின்ன விஷயங்களாக இருந்தால் நோன்பு முறியும், கஃபாரா தேவையில்லை.
பெரிய விஷயம், பெரிய தப்பு. உதாரணமாக சாப்பிட்டாரு, குடிச்சிட்டாரு, நோன்பு முறிஞ்சிரும், அவர் கஃபாரா கொடுக்கணும். உடலுறவு கொண்டார் மனைவியோட, பெரிய தப்பு. நோம்பும் திரும்ப மீட்டி வைக்கணும், கஃபாரம் கொடுக்கணும். கஃபாரா என்னங்கிறத நம்ம அன்னைக்கே இதை தெளிவுபடுத்திட்டோம். அப்போ அந்த மாதிரி இந்த ரெண்டையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த விஷயங்கள் கல், இரும்பு துண்டு, பேர்ச்சம்பளம் இது வாய்க்குள்ளே போயிடுது. இப்போது எச்சி இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எச்சியை ஒழுங்கிறாரு, இப்போ நோம்பு முறியுமான்னு கேட்டால் இதுலேயும் சில அடிப்படையான விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, நோம்பாளி தன்னுடைய செயல் வேணும்னே விழுங்கணும், இது எல்லாத்தையும் வேணும்னே விழுங்கணும் ஒன்று, இந்த மாதிரி பொருட்களை. ரெண்டாவது, உள்ளே போகக்கூடிய பொருட்கள் வந்து மூன்று அமைப்பில் இருக்கணும். அந்த பொருள் உணவுப் பொருளாக இருக்கணும், மருத்துவ பொருளாக இருக்கணும் ஒன்று. இரண்டாவது, அவர் விரும்பி சாப்பிட்ற பொருளாக இருக்கணும், உள்ளே போகிறது விரும்பி சாப்பிட்ற பொருளாக இருக்கணும். மூன்றாவது, அவருக்கு தெம்பை கொடுக்கணும். அது அந்த வசூல் மூலமாக உடலுக்கு பயனை கொடுக்கணும். இந்த மாதிரி இதில் இருக்கான்னு இதை பொதுவாக கவனிச்சுக்கிறோம். இந்த மூன்று விஷயத்தையும் கவனித்து பார்க்கணும். ஒன்று, அவர் விழுங்குறது, அவராக விழுங்குறது எடுத்து பேர் சொன்ன கொட்டவே இதையோ இந்த மாதிரி உள்ள வஸ்துக்களை, அல்லது இந்த வஸ்துக்கள் எப்படி இருக்கணும், பயனுள்ளதாக இருக்கணும், உணவுப் பொருளாக இருக்கணும், மருத்துவ பொருளாக இருக்கணும். அதே மாதிரி அவர் விரும்பி சாப்பிடணும், விரும்பக்கூடிய பொருளாக இருக்கணும் அந்த பொருள். இதெல்லாம் கவனித்து பாருங்கள். இதெல்லாம் அறிஞர்கள் எவ்வளவு சிந்திச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு செய்தியை வச்சு எவ்வளவு, அதாவது இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும், இதெல்லாம் எப்படிங்க தெரியும், இந்நவீன சட்டங்கள் நமக்கு எப்படி புரிய வரும்? ஒரு மூல ஹதீஸிலிருந்து அறிஞர்கள் சொன்ன விளக்கங்கள். அப்போ இதெல்லாம் போச்சுன்னு சொன்னால் இப்போ நோன்பு இதில் ரெண்டில் ஒன்று இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை. நம்ம சொன்ன ரெண்டு விஷயம் இருக்குல்ல, ரெண்டில் ரெண்டுமே இருந்தால் தான் முறியும். ரெண்டில் ஒன்று இருந்தாலும் நோன்பு முறியாது, பிரச்சனை இல்லை. ரெண்டில் ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நோம்பாளி வந்து காதில் மருந்து ஊற்றுறாரு, காது மூக்கு, காது மூக்கு வழியாக மருந்து ஊற்றுறதுனால நோன்பு முறிஞ்சிரும். கஃபாரா தேவையில்லை, கஃபாரா கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்? இப்போ நோம்பாளி தான் வாய்க்குள்ளே தானே எடுத்து இதை விழுங்கலை, ரெண்டு காரணத்தில் ஒரு காரணம் இருக்குதுல்ல, அது உள்ளே போகுது. அதே மாதிரி அது பயன் தரக்கூடிய பொருளாகவும் இருக்குது. உள்ளே போகிற இந்த மருந்து பொருட்கள் வந்து அவருக்கு பயனை கொடுக்கும். இந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. அவர் வாய்க்குள்ளே விழுங்கலை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இருக்குது. அவர் அந்த பொருள் வந்து பயன் தரக்கூடியதாக இருக்குது. நான் காது மூக்கில் ஊற்றினா பயன் தரும், ஒன்று இருக்குது. வாய்க்குள்ளே நான் அவர் விழுகணும் நோம்பாளி, இன்னொன்று இல்லை. இப்போ ரெண்டுமே இருந்தால் தான் கலாவும் இருக்குது, கஃபாரமும் இருக்குது. ஒன்று மட்டும் இருந்தால் அப்போ நோன்பு முறிஞ்சிரும். நோன்பு முறிஞ்சு உள்ளே போயிடுச்சுல பொருள், நோன்பு முறிஞ்சிரும். அப்போ என்ன செய்யணும்? அந்த நோம்புன்னு மீட்டிக்கிறணும், அதற்கு பரிகாரம் கொடுக்க வேண்டியதில்லை. இதே மாதிரி பாருங்கள், ஒருத்தர் மனைவியுடைய எச்சி குழந்தையுடைய எச்சி, மனைவியோடு நம்ம ஏற்கனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவுடைய அந்த முத்தமிடுவார்கள் நம்ம படித்தோம். இப்போ அந்த எச்சி, குழந்தையுடைய எச்சி, இதெல்லாம் உள்ளே போச்சுன்னா இப்போ என்ன செய்யணும்? கஃபாராவும் கொடுக்கணும், அவர் நோன்பு முறிஞ்சிரும். ஏன்னா இது அவர் விரும்பி சாப்பிட்ற பொருள் தானே. ரெண்டுமே விரும்புவார், மனைவி முத்தமிட விரும்புவார், குழந்தை முத்தமிட விரும்புவார். இது மூலமாக எச்சி உள்ளே போயிடுச்சு. இப்போ ரெண்டுமே இருக்குது இல்லை, தான் வாயின் மூலமாக போயிருக்குது, தாய் வாயின் மூலம் முத்தமிட்டுருக்கிறார். அதே மாதிரி இவர் வந்து மனைவியோடு குழந்தைகளை கொஞ்சுவதற்கு விருப்பமும் செய்வார். இந்த ரெண்டும் இருக்கிறதுனால நிச்சயமாக நோன்பு முறிஞ்சிரும், அப்போ கஃபாராவும் கொடுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், எச்சியில் விழும்புறோம், எச்சி இருக்குது, எச்சியை முழுங்குறோம், வாய்க்குள்ளே இருக்குது. அதே மாதிரி நம்ம சகரு செஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா குடித்த தண்ணி கொஞ்சம் அப்படியே இருக்கும், உள்ளேயே இருக்கும். அல்லது ஒழு செஞ்ச பிறகு கொஞ்சம் தண்ணி அங்கே இருக்கும். இப்போ என்ன செய்கிறது? இருக்குதானே செய்யுது. இதெல்லாம் அடிக்கடி நமக்கு சந்தேகம் வரும். எச்சி நம்ம அடிக்கடி வாயில் நிறையா வரும், கூடுதலாக வரும். இதில் நம்ம தவிர்க்க முடியாத விஷயங்கள், இதெல்லாமே வந்து தவிர்க்க முடியாத விஷயங்கள்ல வருது. அதே மாதிரி புழுதி உள்ளே போயிடுறது, ஈ கொசு உள்ளே போயிடுறது, புகை, யாராவது புகை, நம்ம பல புகைகள் இருக்குது, ரோட்டில் போகும்போது வண்டியுடைய புகையும் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பீடி குடிக்கிறார் ஒருத்தர், பீடி அந்த புகை உள்ளே போகுது. அதே மாதிரி சாம்பிராணியை பொத்தி போடுறாங்க, சாம்பிராணி பொத்தி அந்த புகை உள்ளே போகுது. இப்போ இதெல்லாம் எப்படி வரும்டா? இது எல்லாமே தவிர்க்க முடியாத விஷயங்கள். தவிர்க்க முடியாத விஷயத்தில் பிரச்சனை இல்லை, நோன்பு கூடிரும், அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருத்தர் வேணும்னே பீடி குடிக்கிற இடத்துக்கு போகிறார், ரெண்டு பேரும் இப்போ தம் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது உள்ளே போய் அதை நுகர்ந்துடுறாருன்னு வைங்க, உள்ளே உள்வாங்கிறாருன்னா இப்போ நோம்பு முறிஞ்சு போயிடும். இந்த மாதிரி வஸ்துக்களை தானே வேணும்னே செஞ்சால் முறிஞ்சிடும். இவைகள் யதார்த்தமானவைகள், யதார்த்தமாக நடந்தால் பிரச்சனை இல்லை. இவர் வேணும்னே அவர் தான் வாங்கிட்டாருன்னு சொன்னால் அப்போ நோம்பு முறிஞ்சு போயிடும். இப்போ ஒரு கேள்வி வருது, அத்தர் இருக்குது, நறுமண வாசங்கள், ரோஜா போன்ற மணங்கள் இருக்கிறது, கஸ்தூரி மணங்கள் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் எப்படி? இப்போ புகை இது எல்லாத்தையும் நுகர்ந்தா, புகை எல்லாத்தையும் இவர் போய் நுகர்றாரு, நுகர்ந்தா முறிஞ்சிரும். இப்போ அத்தர் வஸ்துவெலாம் நுகரத்தானே செய்வோம், அத்தர் வஸ்துவும் போனாலும் இப்போ வாட்டி நுகரத்தான் செய்வோம். இப்போ இதுக்கு என்ன சட்டம்? அத்தர் போன்ற வஸ்துக்கள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து காற்றில் கலந்த வஸ்துக்கள். இது காற்றில் கலந்து நமக்கு வாசனமாக வரும். இது ஒரு திட பொருளாக இருக்காது, இது திட பொருள் அல்ல. திடப்பொருளாக இருக்கும்போது தான் நம்ம அதனை அந்த புகை போன்ற அவைகளை உள்வாங்கிறது. திடப்பொருளை உள்வானாங்கன்னா தான் முறியும். ஆனால் அத்தர்லாம் காற்றில் கலந்து வர்றதுனால அப்போ பிரச்சனை இல்லை, காற்றின் மூலம் வர்றது. இந்த அடிப்படையில் தான் நம்ம வீட்டில் நம்ம பார்க்குறோம், வீட்டில் கேஸ் லீக் ஆயிடுச்சு, அது ஆக்சிஜன் அப்படியே வருது. இப்போ இதை ஒருத்தர் நுகர்றாரு, இதுவும் வந்து நோன்பு இதில் பிரச்சனையா? நோம்பில் மூக்கில் ஏறிடுது.
தவிர்க்க முடியாது. இதுவும் காற்றில் கலந்து விடக்கூடியது. அத்தர் எப்படியோ அதே மாதிரி வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த கேஸ் சிலிண்டர் இருக்குல்ல, இதுவும் தவிர்க்க முடியாதது, காற்றில் கலந்து வரனா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நோயாளிக்கு ஆக்சிஜன் வைப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஆக்சிஜன் வச்சு அதை வச்சு ஆகணும். அது இருந்தால் தான் அவருக்கு ஒரு தெம்பை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும். இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால், இது மருந்து செலுத்தப்பட்டால், இதில் வந்து மருந்து இருக்கக்கூடாது. மூக்கில் வைக்கும்போது அவர் ஆக்சிஜன் காற்று உள்ளே போகுது, அதுவும் ஆக்சிஜன் தான். ஆனால் அதில் மருந்து இருந்துச்சுன்னு சொன்னால் மருந்து எப்போ மூக்குக்குள்ளே போயிடுச்சோ, அது பொதுவான சட்டம் இருக்குல்ல, மூக்குள்ளே மருந்து போகக்கூடாது, அந்த சட்டத்தின் பிரகாரம் நோன்பு முறிஞ்சிரும். மருந்து இல்லை, வெறும் காற்றுண்டா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு இந்த இன்ஹேலர் பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஆஸ்துமா நோயாளிகளுக்கு அது கட்டாயம் வேணும். அது இல்லாமல் அவங்களால சரியான முறையில் மூச்சு விட முடியாது, உடம்புக்கு பிரச்சனை. ஆனால் அந்த இன்ஹேலர் பயன்படுத்தினா நோன்பு முறிஞ்சிரும். ஏன் முறிஞ்சிரும்? அதில் மருந்து இல்லாமல் இருக்காது. அது ஒரு மருந்து, அது அப்படியே மூக்கு வழியாக உள்ளே போயிடும். இப்போ நோம்பாளி அதை பயன்படுத்தணும், அவர் நோன்பு வச்சாலும் அதை பயன்படுத்தணும் என்று இருந்தால் அப்போ நோன்பு முறிஞ்சிரும். ஆனால் அது முடியாமல் அவரால் இருக்க முடியாது. இப்போ இப்படிப்பட்டவர் என்ன செய்யலாம்? நோன்பை விட்டுக்கிறலாம். ரொம்ப அவசியமான நோன்பை விட்டுட்டு அவர் திரும்ப கலா செய்யலாம். ஒருத்தருக்கு வழியே இல்லை, தினமும் இதை போட்டே ஆகணும், இந்த இன்ஹேலரை வச்சே ஆகணும், இல்லாட்டின்னா உடல் பிரச்சனைனா இப்போ அவர் என்ன செய்யலாம்? நோன்பை அடுத்தடுத்து தொடர்ந்து விட்டுக்கிறலாம். எப்போ முடியுதோ அப்போ கலா செய்யலாம். அதுவும் முடியலைன்னு சொன்னால் அதனுடைய ஃபிதியாவை மார்க்கம் என்ன சொல்லுதோ அதனை கொடுத்து விட வேண்டும். இதெல்லாம் அறிஞர் சொல்லக்கூடிய அற்புதமான சட்டங்கள். எல்லாம் வல்ல இறைவன் இவற்றை அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக.